இது பாருங்கள், இந்த பொண்ணு வந்து கரெக்டாக மதுரவாயல் பைபாஸில் டோல்கேட்டுக்கு முன்னாடி, கரெக்டாக மதுரவாயல் பைபாஸ் டோல்கேட்டுக்கு முன்னாடி இந்த பொண்ணு வந்து கை போட்டுச்சு.
பேசி சொல்லு.
இந்த பொண்ணு வந்து கை போட்ட உடனே நான் நிறுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அச்சப்பட்டுட்டு முன்னாடி போயிட்டேன் என் இருட்டில். அதுக்கு பிறகு இதோ பாருங்கள், இந்த கார் டிரைவர் இருக்கார் இல்லையா, இவர் தான் வந்து இந்த கார் டிரைவரு. இவர் எனக்கு பின்னாடி நிப்பாட்டினார். நான் இருந்தாலும் ஒரு அச்சப்பட்டுட்டு வேகமாக போயிட்டேன். கரெக்டாக மதுரவாயல் டோல்கேட் கிட்ட போயிட்டு ஒரு போலீஸ் வேனை கூட்டிகிட்டு ரிட்டர்ன் வந்தேன். பார்த்தா இந்த கார் உள்ளேருந்து 5 பேர் இந்த டிரைவர் கழுத்தில்
என்ன என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சு சொல்லு.
இந்த பொண்ணு நின்றுச்சு, எங்கேம்மா போகிறேன்னு கேட்டேன்.
கத்தி வச்சிட்டாங்க.
டபக்குன்னு உள்ளே வந்து பூந்து கத்தி வச்சிட்டேன். உள்ளே இழுத்து
இந்த பொண்ணை நிப்பாட்டி இந்த பொண்ணை வச்சு அந்த 5 பசங்களும் கரெக்டாக இந்த பொண்ணை, அதாவது வந்து இந்த பொண்ணை வந்து நிப்பாட்டி கை போட வைக்கிறானுங்க.
இந்த பாருங்க, சட்டையை பாருங்க, சட்டையை பாருங்க, சட்டையை பாருங்க, எப்படி இழுத்து போகிறாங்க.
நைட்டில் 1 மணிக்கு 2 மணிக்கு நிப்பாட்டி கை போட வச்சு என்ன பண்ணுறானுங்கனாக்கா, டிரைவர் நிப்பாட்டின உடனே உள்ள 5 பேர் பூந்துடுறானுங்க. 5 பேர் பூந்து கையில் கத்தியை வச்சு கையில் இருக்குது மொத்தத்தையும் பிடிங்கிக்கிறானுங்க. இப்போ நான் அங்கேருந்து போலீஸ் ஜீப்பை கூட்டின்னு வந்தோடனே 5 பேரும் குடுகுடுன்னு ஓட்டானுங்க.
Jeep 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 cover பண்ணு, கவர் பண்ணு.
நான் இப்போ போலீஸ் ஜீப்பை இது பாருங்க கூட்டிகிட்டு வந்தேன்.
ஜீப்பு ஜீப்
வந்த உடனே 5 பேரும் எஸ்கேப்பு. இங்கே காட்டுறேன், இங்கே காட்டுறா.
அப்படியே போலீஸ் ஆஃபீஸர்.
இந்த பொண்ணு தான் பாருங்கள். பைபாஸில், அதாவது மதுரவாயல் பைபாஸில் நீங்கள் எப்போ யாராவது வாகனங்களை ஓட்டிகிட்டு வந்தாலும் இந்த மாதிரி பெண்கள்லாம் கை போட்டாக்கா தயவு செய்து நிப்பாட்டாதீங்க. அப்படியே நிப்பாட்டினா 5 பேர் 10 பேர் வந்தாக்கா கும்பலாக வந்தால் நிப்பாட்டி அது என்னன்னு பார்த்துங்க.